சீட்டு நம்பர் 1 ஸ்டாலினை யாராவது எழுப்பி விடுங்கப்பா, போட்டு பொளந்து கட்டி அண்ணாமலை. திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே தமிழகம் சமூக விரோதிகளின் கூடாரமாகிவிட்டது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழகம் முழுவதும் குற்றச்செயல்கள் அதிகரித்து உள்ளதாகவும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் ஸ்டாலின் நாட்டு நடப்பே தெரியாமல் யாரோ எழுதி கொடுப்பதை வரிமாறாமல் வாசித்து விட்டு செல்கிறார். முதலமைச்சர் உண்மையில் செய்திகளை படிக்கிறாரா அல்லது அவருக்கு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து அதிகாரிகள் தெரிவிக்கிறார்களா என்பது கூட தெரியவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். மேலும் இது குறித்து அண்ணாமலை விடுத்துள்ள அறிக்கையில், தலைநகரம் சென்னை கொலைநகரமாக மாறிவிட்டது. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் குற்றங்களுக்கு பழி தீர்க்கும் இடமாக சென்னை மாறியிருக்கிறது. சென்னையின் பரபரப்பான சாலைகளில் பொதுமக்கள் மத்தியில் ஓட ஓட விரட்டிக் கொள்வது என்பது சாதாரண ஒரு நிகழ்வாக மாறியிருக்கிறது. கொலை குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் இளைஞர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் செய்யும் குற்றத்திற்கான விளைவுகளை எண்ணி பார்க்கும் நிலையில் கூட அவர்கள் இல்லை. பெருகி வரும் கஞ்சா புழக்கத்தினால் இளைஞர்களை அடிமையாக்கி குற்றச்செயலில் கூலிப்படையாக செயல்பட தூண்டுகின்றனரோ என்று அண்ணாமலை சந்தேகம் எழுப்புகிறார். திமுகவின் 3 ஆண்டுகால அலங்கோல ஆட்சியில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியவில்லை, போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க முடியவில்லை. இவை பல மடங்கு அதிகரித்திருக்கின்றன. இவை குறித்து எதுவும் அறியாமல் துண்டுச்சீட்டை பார்த்து நாங்கள் நம்பர் 1 என்று கனவுலகில் இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினை தூக்கத்திலிருந்து யாரேனும் தட்டி எழுப்ப வேண்டும் என்று அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் குற்ற செயல்களையும் போதைப் பொருட்கள் புழக்கத்தையும் இனியும் கட்டுப்படுத்தவில்லை என்றால் பெரும் எதிர்விளைவுகளை திமுக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அண்ணாமலை எச்சரிக்கை விடுத்துள்ளார்.